அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அபிஜித் நட்சத்திரம் 18/5/2025. இந்த 24 நிமிடங்கள் நான் சொல்லும் முறைப்படி கேளுங்கள். இறைவனிடத்தில் நிச்சயம் அது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சூட்சமத்தை சொல்லப் போகின்றேன். நம்பிக்கையோடு ஆடியோவை முழுமையாக கேட்டு செயல்படுத்துங்கள். ஒரு அறிவிப்பு. நாம் குபேர வசி திலகம் என்ற ஒரு அற்புதமான திலகத்தை தயார் பண்ணி விற்பனைக்காக தந்துட்டுருக்கோம். இந்த குபேர வசிய திலகம் என்பது மிக சக்தி வாய்ந்த சென்னாயுருவி மூலம் தயாரிக்கப்படுகின்றது. இந்த திலகம் உங்களது எல்லா விதமான பணப்பிரச்சனைகளை தீர்க்கும். இந்த திலகம் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அபிஜித் நட்சத்திரம் உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்துக்கு இடையே 24 நிமிடங்கள் வரக்கூடிய ஒரு அற்புத நட்சத்திரம் இந்த அபிஜித் நட்சத்திரம். 18/5/2025 வைகாசி 4 ஞாயிற்றுக்கிழமை. இன்று மாலை 6:40 7:04 வரை, மீண்டும் சொல்லுகின்றேன், மாலை 6:40 7:04 வரை இடைப்பட்ட 24 நிமிடங்கள் தான் பொன்னான நேரம். என்ன செய்றீங்கன்னா, இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் ஒன்று ஏற்றுங்கள். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரியுமாறு நெய் தீபம் ஏற்றி நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை முதல்ல 3 முறை சொல்லுங்க. ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை முதல்ல 3 முறை சொல்லிட்டு அந்த தீபச்சுடரை பார்த்து உங்களது பிரார்த்தனையை வையுங்கள். இந்த பிரார்த்தனை நியாயமான பிரார்த்தனையாக இருக்கணும், நியாயமான வேண்டுதலாக இருக்கணும், உங்களது சூழலுக்கு ஏற்ற வேண்டுதலாக இருக்கணும். அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும் என்பதால் பிரார்த்தனையை கவனமாக வையுங்கள். இந்த 24 நிமிடத்தை வீணடித்து விடாதீர்கள். அவ்வாறு பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு மீண்டும் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். நெய்வேத்தியம் ஏதேனும் இனிப்புகள் சுவாமிக்கு வைத்து உங்கள் வீட்டு பூஜையில் இந்த 24 நிமிடங்கள் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்பது கிடைக்கும். 7:04க்கு பிறகு அந்த தீபத்தை குளிர வச்சலாம், அந்த நெய்வேத்தியத்தை எடுத்துக்கலாம். அனைவருக்கும் இந்த ஆடியோவை பகிர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நமது அன்ன சேவா குழு இந்த கல்வியாண்டில் கலைமகள் சேவா என்ற ஒரு திட்டத்தை தொடங்கியுள்ளோம். இந்த திட்டத்தின் மூலமாக 5001 குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து கல்வி உதவிகளையும் நமது அறக்கட்டளையின் சார்பாக செய்ய போகின்றோம். உங்களது குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. வாருங்கள், பிள்ளைகளின் கல்விக்காக உதவுவோம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.